தற்பொழுது அதிகளவிலான பேசுபொருளை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நகர்வு நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்திருந்த ஜனாதிபதி anura kumara dissanayake அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பல கருத்துக்கள் என்பது இன்றைய நாளில் பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது என்பதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் 11 மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவத்தின் குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருந்தார். நேற்றைய நாளில் அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற வேளையில் இந்த விடயங்களை சொல்லியிருக்கின்றார். புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்த போதும் அது இயலாமல் உள்ளது. எனவே அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தான் தீர்மானித்திருப்பதாகவும், அதேவேளை செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். ஆணைக்குழு அமைத்து உண்மையை மூடி மறைக்கவில்லை, உண்மையை கண்டறியும் அவசியம் தங்களுக்கு உண்டு. இராணுவத்தினர் குற்றமிழைத்திருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது இராணுவத்தினரை வேட்டையாடுதல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவத்தினரை வேட்டையாடுதல் என்று குறிப்பிட முடியாது. அது மாத்திரமின்றி 11 மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்.